ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நோன்பு கஞ்சி செய்யலான்னு ஐடியா. வீட்டிலேயே நம்மளே செஞ்சுருவோம் அப்படின்னு. ஏன்னா எப்போவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து கொடுத்து ஓசியிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நம்மளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு முதல்ல தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். இந்த உலக்கில் அரை உலக்க அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ இதை இதில் தனியாக வச்சுருவோம். இதே உலக்கில் ஒரு உலக்களவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது முழு பச்சரிசி, அதனால் நான் முதல்ல ஒரு அலசு அலசிட்டு லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி இழுத்துட்டு லைட்டாக ஒரு இது அப்படி எடுத்தோம்னா ரெண்டு ரெண்டாக உடஞ்சி வந்துடும்ல. அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் இந்த பாசிப்பருப்பையும் இதையும் ஊற வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். கொஞ்சோண்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கேன். இதையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருவோம். இதுக்கு தேவையானது அடுத்து கொத்தமல்லி, புதினா. புதினா எப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து இப்போ தான் பையோடு இருக்குது. இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு மூடி தேங்காய், ஒரு மூடினா இவ்வளவு போட மாட்டேன். இதில் கொஞ்சமாக தெரியும், இவ்வளோண்டு தேங்காய் பூ போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதனால் அது கூட ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கழுவி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்குவோம். இது கூட ஒரு வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி ஒன்று ரெண்டாக மிக்சியில் உடச்சிட்டேன். இதை வந்து நல்லா கிண்ணத்தில் போட்டு அலசிட்டு ஊற வச்சுருவோம். இப்போ இந்த பாசி பருப்புலையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். பாசி பருப்பை வந்து ஒரு இதில் மாற்றிட்டு கொட்டி வச்சுக்கலாம். அப்படியே இதில் இது பண்ணிவிட்டு இது ஒரு பக்கெட்டு ஊறிட்டு இருக்கட்டும். வெந்தயத்தையும் அதே மாதிரி ஊற வச்சுருவோம். இன்றைக்கி வந்து நோம்பு கஞ்சிக்கு வந்து நான் வந்து மட்டன் சேர்க்க போகிறேன். அதனால் 3 பீஸ் மட்டன் எடுத்துருக்கேன். இதை வந்து இப்படியே சேர்க்க மாட்டேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், மட்டனை எப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன பீஸாக, ரொம்ப நைஸ் இல்லை, கொஞ்சம் துணுண்டா ஒரு அரை இன்ச்சோட கம்மியாக அப்படி நீள நீளமாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நோன்பு கஞ்சி தாளிக்கிறதுக்கு முதல்ல நெய்யை விட்டுடலாம். நான் நல்லா கரண்டியில் ஒரு கரண்டி கெட்டியாக வேறு எடுத்து மறுபடியும் வேறு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டேன், நல்லாயிருக்குங்கிறதுனால. இதோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆயில் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஆயிலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இதோட தாளிக்கிறதுக்கு சின்னமாக ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, ஒரு 2-3 கிராம்பு, அதே மாதிரி 3 ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் சூடு ஏறினோன்னே இதை அப்படியே சேர்த்துருவோம். இது வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன், நான் எனக்கு தெரிஞ்ச வரையில் சமைக்கிறேன். தப்பாக இருந்துச்சுன்னா யாரும் வந்து திட்டாதீங்க. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் சமைக்கிறேன். சாப்பிட்ருக்கேன் இது வரைக்கும், இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் இது குக் பண்ணுறது. சில வீடியோலாம் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் கேட்டுக்கிட்டு இப்போ தான் முதல் முறையாக என் வீட்டில் செய்கிறேன் இது மாதிரில. இப்போ வெடிக்க ஆரம்பித்தோன்னா நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வதங்க விட்டுருவோம். அதே மாதிரி வந்து பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடியில் ஒரு 10 பல்லு இருக்கும் பெரிய பூண்டு. நல்லா தோலை உரிச்சிட்டு இந்த பாருங்கள் நறுக்கி வச்சுருக்கேன் நீள நீள வாக்கில். இதையும் இப்போ சேர்த்துருவோம். சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கிடலாம். இது பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்மளும் எப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிறது இதையும், அதனால் தெரிஞ்சு செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு பார்த்தேன். ஆனால் உண்மையிலே சூப்பராக வந்துருக்கு. ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கும் கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இது பூண்டு நல்லா வதங்கின உடனே அதுக்கப்புறம் அடுத்து சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதுவும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்ததான். இஞ்சி பூண்டு மட்டும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் எப்போவுமே எந்த இதுக்கு போட்டாலும் நல்லா வதக்கிடுங்க கொஞ்சம் நேரம். அது போட்ட உடனே அடி பிடிக்கும் அந்த இஞ்சியும் பூண்டும். அது அடுப்பை லைட்டாக சிம்மில் வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில் எல்லா பக்கம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம புதினாவை சேர்த்துக்குவோம். புதினா கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக நல்லா நைஸாக. ரெண்டும் சேர்த்தே என் கையில் ஒரு கைப்பிடி அளவு தான் வந்து நான் எடுத்திருந்தேன். புதினாவும் வாசம் போகிற அளவுக்கு சூப்பராக வதக்கிடுவோம். இதில் தக்காளியை இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு தக்காளி அளவுக்கு நறுக்கியிருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப வதங்கலாம் வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா இது எப்படி இருந்தாலும் நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் அப்படியே தான் வைக்க போகிறேன், குக்கரில் வைக்காமல். அதனால் அதுலேயே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வேணும்னாலும் நம்ம மசிச்சுக்கலாம். இது கூட இப்போ நறுக்கி வச்சுருக்கிற மட்டனை குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா ஒரு புளி புழிஞ்சிட்டு சேர்த்துருவோம். எப்போ போட்டாலும் மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம நல்லா புழிஞ்சிட்டு போட்டோம்னா வாடை அடிக்காமல் இருக்கும், கொஞ்சம் இந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க விட்ருவோம். ஒரு 6-7 நிமிஷத்தில் பார்த்தோம்னாவே வந்து அது அப்படியே கலர்லாம் மாறி நல்லா வந்துடும். அந்த மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் அடி பிடிக்காமல் நல்லா லைட்டாக கிளறி விட்டுருக்குறோங்க. இப்போ இது கூட பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறதையும் சேர்த்துருவோம். ஒரு 4 பச்சை மிளகாய்க்கு தகுந்த மாதிரி எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாலாம் கட் பண்ணலை அதில். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா தூள் ஒரு ஸ்பிஞ்ச் அளவுக்கு அதில் ஆட் பண்ணி ரெண்டையும் இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன் உள்ளே. லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பையும் உள்ளே சேர்த்துருவோம். எல்லாம் எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள். ஊற வைக்கல கொஞ்சமாக இருந்துச்சு அதுக்கு முன்னாடி. இதை இப்போ இந்த நெய்யிலே போட்டு லைட்டாக வதக்கையிலேயே நல்லாயிருக்கும். அரிசியை வந்து நம்ம இப்போ போட வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். ஊற வச்சுருக்கிற வெந்தயத்தையும் அள்ளி அதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு விருப்பம்னா அந்த தண்ணியையும் நீங்கள் அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப்பளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன்ல, ஒரு கப்புக்கு வந்து 6 கப் அளவு நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். பத்தலைன்னா அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடியும் சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கலக்கிக்கலான்னு இதுவாக இருக்குது. 6 கப்பை தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. இதை நீ கிண்டி விட்டுட்டு அது நல்லா கொதித்து வரட்டும் கொஞ்சம் நேரம். தாளிச்சு விட்டோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். கொதிச்சு வரையில இன்னும் நல்லாயிருக்கும். அரிசி இந்த பக்கத்து ஊறிக்கிட்டே இருக்குது, இருக்கட்டும். துருவி வச்சுருக்க தேங்காய் பூவும் தனியாக எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்ச உடனே நம்ம அரிசியை போட ஆரம்பிச்சிருவோம். அரிசி நல்லா ஊறி சூப்பராக வந்துருச்சு. இது இன்னுமே 1 மணி நேரம், சில பேர் வந்து வீடியோவில் பார்த்துருக்கேன் 1 மணி நேரம் ஊற வைக்கலாம், 2 மணி நேரம் கூட ஊற வைக்கலாங்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால நான் வந்து ஊற வச்சுருக்கிறது அரை மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். இதுவே நல்லா தான் வெந்து அப்படியே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஏன்னா பச்சரிசி தானே, அதனால்.
தள்ள தள்ளன்னு அப்படியே கொதிச்சு வருது பாருங்கள். வாசம் கம கமன்னு இருந்துச்சு எனக்கு. நான் வந்து மட்டன் போட்டிருக்கனால ரொம்ப நேரம் நான் அதில் கிண்டியிருக்கேன். இது வீடியோவில் எடிட் பண்ணல தெரியாது. நீங்கள் அதனால் வந்து ரொம்ப டக்குன்னு போட்டோன்னே போட்டுவிட்டு வேக வச்சுட்டு எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப நேரம் நல்லாவே வேக விட்டுட்டு தான் பண்ணியிருக்கேன். உப்பையும் தேங்காய் பூவையும் லேட்டாக போட்டுக்கலாம், இப்போவே போட வேணாம். ஏன்னா இப்போ தானே கொதிச்சு இது பண்ணி வந்திருக்கு. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஒரு அரை பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் அதை சேர்த்துக்கிருவோம். ஏன்னா நீங்கள் முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா உப்பு போடாமல் அப்புறம் நல்லா இல்லாமல் போயிடும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி மசிச்ச மாதிரி இது பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த நேரம் உப்பு சேர்த்துக்கிறோம். நான் வந்து சுடு தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி இருக்கேன். ஏன்னா இல்லாட்டி ரொம்ப கெட்டியாக கொல கொலன்னு இருக்கும்ல, அதனால் எனக்கு மீடியமாக இருந்துச்சு அந்த 6 கப் அளவு தண்ணி. ஆனால் நான் எனக்கு அதை விட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 கப் அளவு மறுபடியும் சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 3 கரண்டி உப்பையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருவோம். இதை வந்து இன்னும் நல்லா நைஸாக வந்து நம்ம மசிச்சுக்கிடுவோம். அப்படியே இது பண்ணிவிட்டு இது கூட தேங்காய் பூவையும் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இப்படியே ஆஃப் பண்ண மாட்டேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு அந்த 1 2 கொஞ்சம் லைட்டாக தெரியுதுல அந்த ரைஸுமே நல்லா மசிகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மசிச்சு அப்படி சூப்பராக எடுத்துருவோம். சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஓகே, நான் நோம்பு கஞ்சி சாப்பிட போகிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.